சிவகங்கை லோக்கலில் உள்ள சுற்றி சுற்று வட்டாரங்களில் உள்ள கழிவுகள், இந்த கோழி பண்ணை, இந்த மாதிரி கழிவுகள், சிவகங்கை நகருக்குள்ளே யூஸ் பண்ணுற எல்லா குப்பை பொருளையும் வந்து இந்த எங்கள் கிராமத்தில் வந்து கொட்டிக்கிட்டே இருந்தாங்க. அதனால சுற்றி உள்ள கிராமங்களில் உள்ள விவசாயம் ஃபுல்லாக அழிஞ்சு போச்சு. அழிஞ்சதுனால நாங்கள் வந்து கேஸ் போட்டோம். கேஸ் போட்டு எங்களுக்கு வந்து இனிமேல் க குப்பை கொட்ட மாட்டாங்க அப்படின்னு வந்து எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ திடீர்னு மறுபடிக்கும் வந்து இந்த குப்பைகளை வந்து இங்கே கொட்டுறாங்க. கொட்டினோடனே நாங்கள் வந்து மறியல் பண்ணி அதை தடுத்துட்டோம். அவங்க வந்து நாங்கள் வந்து கொட்டுவோம் அப்படின்னாங்க. அதுக்கு ஆர்டர் காப்பியை காமிங்க அப்படின்னு கேட்டால் அது வந்து இல்லைன்றாங்க. மறுபடிக்கும் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் வந்தாங்க. வந்தோடனே அவங்களும் கேட்டாங்க, நீங்கள் வந்து கோர்ட்டில் இருந்து எதுவும் ஆர்டர் காப்பி வச்சுருக்கீங்களேன்னா அவங்க இல்லைன்றாங்க. மறுபடிக்கும் நாங்கள் போராட்டங்கள்லாம் பண்ணி மறுபடிக்கும் இந்த குப்பையை வந்து அப்புறப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மறுபடிக்கும் கொட்டுனால் இந்த இது வந்து எங்களுக்கு ரொம்ப பாதிப்பு ஏற்படும்.